ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இங்கே நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நான் வந்து சட்டியில் தான் வந்து பிரியாணி பண்ண போகிறேன். எனக்கு வந்துட்டு ரொம்ப நாள் ஒரு ட்ரீம் தான் இந்த மாதிரி வந்து ஒரு பெரிய ஒரு சட்டியில் வந்துட்டு பிரியாணி பண்ணணும் அப்படிங்கிறது. நான் எப்போவுமே பண்ணேன் அப்படின்னா வந்து குக்கரில் தான் பண்ணியிருந்திருப்பேன். நீங்கள் லாஸ்ட் வீடியோலாம் பார்த்து தான் தெரிஞ்சிருந்திருக்கும். இது ஃபஸ்ட் டைம் சரி ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படின்ட்டு இது வரைக்கும் நான் பண்ணியதே இல்லை சுத்தமாக. சரி, இதான் ஃபஸ்ட் டைம் பண்ண போகிறோம், எப்படி வருது அளவு எதுவுமே தெரியாது. சரி சும்மா ட்ரை பண்ணி பார்ப்போம், அவுட்கம் எப்படி வருதுனாலும் யார் சாப்பிட போகிறா, நம்ம தானே சாப்பிட போகிறோம், எதுனாலும் அட்ஜஸ்ட் பண்ணி சாப்பிட்டுக்கலாம் அப்படின்ற மாதிரி தான் ட்ரை பண்ணேன். ஃபஸ்ட்டு நல்லா ஆயிலெலாம் ஊற்றி சட்டி வந்து ரொம்ப சீக்கிரமாக சூடாயிருச்சு. அதனால தான் நடுவில் வந்து இந்த ப்ரௌன் மாதிரி ஆகிட்டு நான் வந்து குக்கர் மாதிரி கொஞ்சம் லேட்டாகவும் நினச்சேன். இது வந்து ரொம்ப வெயிட்டான பேன் அந்த மாதிரி இல்லை. அப்புறம் இந்த கச நம்ம கரம் மசாலா ஐட்டம்ஸ் எல்லாமே வந்து ஆட் பண்ணிக்கிட்டேன். பட்டை, சோம்பு, பிரியாணினால இது தானங்க நமக்கு வந்து வாசம் கொடுக்கும், இது இல்லைன்னா பிரியாணி எப்படி அப்படின்ட்டு எல்லாமே கொஞ்சம் நல்லா தூக்கலாக போட்டாச்சு. அதுக்குன்னு இந்த கிராம்பு பட்டைலாம் ரொம்ப ஹையாக போட்டோம் அப்படின்னா ரொம்ப ஒரு மாதிரி அந்த டேஸ்ட்டு தான் வந்துக்கிட்டே இருக்கும், ஒரு மாதிரி கசக்கிற மாதிரி கூட இருக்கும். அப்புறம் அது நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் ஆனியன் வந்து நல்லா நீள வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். பிரியாணினாலே ஆனியன் வந்து நிறையா போட்டோம்னா டேஸ்ட் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். அதனால் நிறையா ஆனியன் போட்டுக்கிட்டேன். நான் வந்துட்டு ஒரு ஃபோர் ஹண்ட்ரட் கிராம் ரைஸ் வந்து போட்டு தான் பண்ணேன். ஃபோர் ஹண்ட்ரட் கிராம்ஸ் ரைஸ்னால் ஒரு ரெண்டு பேர் இருந்துச்சுன்னா ரெண்டு வேளைக்கு சாப்பிட்லாம். நாங்கள் வந்து ஆஃப்டர்நூன் நைட்டும் வச்சுக்கிட்டோம், கரெக்டாக இருந்துச்சு. எக்ஸஸாக கொஞ்சம் போல் மட்டும் பேலன்ஸ் மிச்சம் வந்துச்சு. அப்புறம் இந்த ஆனியன் வந்து நல்லா கோல்டன் ப்ரௌனாக வதக்கிடணும். ஆனியன் வந்து நல்லா வதங்கினதுக்கப்புறம் தான் வந்து அடுத்து வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஆட் பண்ணணும். ஃபஸ்ட்டே வந்துட்டு ஆட் பண்ணிடக்கூடாது. ஆனால் கலர் பார்த்திங்கன்னா நல்லா வந்து ஒரு மாதிரி கோல்டன் ப்ரௌனாக அந்த கண்ணாடி பதத்தில் ஆனியன் வந்து நல்லா வதங்கி வரணும். அப்புறம் நல்லா வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எல்லாத்தையும் ஆட் பண்ணிட்டு அதோட ரா ஸ்மெல் போகிற வரைக்கும் நல்லா கிண்டிக்கிட்டே இருக்கணும். இஞ்சி பூண்டு வந்துட்டு எனக்கு அதான் நான் ஃபஸ்ட் டைம் இதில் பண்ணுறன்றனால எனக்கு வந்து க ரொம்ப கரெக்டாக எல்லாமே மெஷர்மெண்ட் வந்து தெரியலை. அது பேன் வித்தியாசமாக இருந்தாலும் இந்த அளவு ஒன்றுமே ச ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. ஆனால் அவுட்கம் வந்து ரொம்ப பர்ஃபெக்டாக வந்துருந்துச்சு. டேஸ்ட் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. எனக்கு வந்து மோஸ்ட்டாக பிரியாணி வந்து ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கிறதுனால நான் வந்து மோஸ்ட்டாக பிரியாணி வந்து எப்படி இருந்தாலும் சாப்பிட்ருவேன். நல்லா இருந்துச்சு அப்படின்னா யாருக்கு தாங்க பிடிக்காது. அப்புறம் நல்லா ஆனியன் வந்து நல்லா வதங்கிருச்சு. இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் போட்டு நல்லா வந்து வதக்கிக்கிட்டே இருக்கும். அதோட ராஸ்மெல் வந்து நல்லா போகணும். அதே மாதிரி சட்டியே வந்து அடி பிடிச்சிடக்கூடாது. ஏன்னா நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டோம் அப்படின்னா உடனே சட்டி வந்து அடி பிடிக்க ஆரம்பிச்சிடும். அதனால் நல்லா கிண்டிக்கிட்டே இருந்தேன். அப்புறம் கட் பண்ணி வச்சுக்க தக்காளியும், தக்காளி வந்துட்டு எப்படின்னா நல்லா வந்து மசிய வேக வைக்கணும். இல்லை அப்படின்னா நமக்கு வந்து வெந்துடும். எப்படி ரைஸ்லாம் போடும்போது ஃபஸ்ட்டே வந்து தக்காளி வந்து நல்லா வெந்துருச்சு அப்படின்னா அதோட எசன்ஸ்லாம் இறங்கி அது அது எப்படி சொல்கிறது, இல்லைன்னா நம்ம சாப்பிடும்போது தக்காளி உடையில உடையில வந்த மாதிரி இருக்கும். அதனால் ஃபஸ்ட்டே வந்துட்டு வேக வச்சிடணும். அப்புறம் நான் வந்துட்டு வெறும் ரெண்டு மிளகா தான் போட்டிருக்கேன். ஏன்னா நம்ம வந்து அதை லேட்டராக வந்து பிரியாணி மசாலா ஆட் பண்ணுவோம். வீட்டில் வந்து குழந்தைங்க இருக்காங்க அப்படிங்கும்போது இப்போ பேபிஸ்க்கும் இதான் கொடுக்க போகிறேன் அப்படிங்கிறதுனால காரம் ரொம்ப கொடுக்க முடியாது. அதனால் நான் வந்து மிளகா கம்மி பண்ணிக்கிட்டேன். அதே நம்ம மசாலா கம்மி பண்ணோம் அப்படின்னா டேஸ்ட் வந்து கம்மியாயிரும். அதனால் மிளகா கம்மி பண்ணிக்கிட்டேன். இப்போ வந்துட்டு கொரியாண்டர் லீஃபு, மின்ட்டு அதெல்லாம் போட்டாச்சு. இது வந்து நல்லா வந்து மசிய வந்து வதக்கிக்கிட்டே இருக்கணும். இப்போ தக்காளிலாம் பார்த்திங்கன்னா நல்லா வந்து வெந்துருச்சு. இது வந்து காம்புலாம் வந்துட்டு ரொம்ப எல்லா அந்த ஒவ்வொரு அந்த காம்பில் கூடமே நல்லா வந்து ஒரு ஃப்ளேவர் இருக்கும். அதுக்கப்புறம் இந்த மாதிரி லெக் பீஸ் போட்டிருந்தாங்களா, சரி ஓகே ரெண்டு பேர் இருக்கோம், ரெண்டு லெக் பீஸ் பிரியாணி செஞ்சிடலாம் அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் கொஞ்சம் கறி வந்துட்டு பிரியாணிக்குங்கும்போது ரொம்ப வந்து குட்டியாக வெட்டக்கூடாது, கொஞ்சம் பெருசாக தான் போடணும். ஏன்னா இப்போ தான் நம்ம ரைஸ் போடும்போதெல்லாம் கறி வந்துட்டு உடையாமல் நல்லா வந்து வெந்து வரும். கறி போட்டாச்சு. இப்போ அதையுமே நல்லா வந்து இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இந்த ஆயிலெலாம் படுற மாதிரி நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கிட்டேன். அப்புறம் நான் வந்து சக்தி தான் வந்து நான் எல்லா வீடியோலையுமே சொல்லியிருப்பேன், எனக்கு எல்லா ஒரு மசாலையிலுமே வந்து சக்தி பிராண்டு தான் பிடிக்கும். நான் வந்துட்டு கரெக்டாக மெஷர் பண்ணி, சில பேர் வந்துட்டு இவ்வளோ ஸ்பூன் போடணும் அப்படின்னா ரொம்ப அக்யூரேட்டாக மெஷர் பண்ணி தான் போடுவாங்க. எனக்கு வந்துட்டு அந்த கண் பார்வையில் பார்த்தோன்னே தெரிகிற மாதிரி நான் வந்து எப்போவுமே போடுவேன். நமக்கு வந்து எப்போவுமே நம்ம ரெகுலராக செய்ய செய்ய வந்து நமக்கு வந்து ப்ராக்டிஸ் ஆயிரும் அப்படின்றதுனால ஒரு மசாலா எல்லாமே வந்துட்டு ஆ சரி இந்த இவ்வளோ போட்டால் கரெக்டாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நமக்கு வந்து ஒரு ப்ராக்டிஸ் ஆயிரும். அந்த மாதிரி ஒரு இதில் தான் வந்து போட்டுக்கிட்டு இருந்தேன். இப்போ மசாலா நல்லா ஆட் பண்ணியாச்சு. இப்போ வந்து பிரியாணியில் சாரி சிக்கனில் வந்து நல்லா அப்ளை ஆகிற மாதிரி நல்லா நான் ஃபுல்லாக கிண்டிக்கிட்டேன். எனக்கு வந்து லெக் பீஸ் பார்த்தோன்னா ரொம்ப ஆசை. நான் வந்து எனக்கு ரொம்ப நாள் வந்து லெக் பீஸ் பிரியாணி சாப்பிட்ணும் அப்படின்றது எனக்கு வந்து பிடிக்கும். அது இல்லாமல் நான் எல்லா வீடியோலையுமே சொல்லியிருக்கேன், எனக்கு வந்து ஃபிஷ்ஷும் சிக்கனும் வந்து ரொம்ப ஃபேவரேட். மட்டன் அதெல்லாம் விட எனக்கு வந்து சிக்கன் வந்து ரொம்பவே பிடிக்கும். அப்புறம் இனிமேல் தான் நமக்கு வந்துட்டு இதே இருக்குது. தண்ணியும் பார்த்து ஊற்றணும், கறியும் நல்லா வேகணும். இப்போ நான் அந்த மாதிரி இதில் வச்சுருக்கேன் அப்படின்றதுனால சீக்கிரமாக வெந்துருமா அப்படின்றதுல எனக்கு எந்த ஒரு இதுவுமே இல்லை. ஃபஸ்ட்டு எக்ஸ்பீரியன்ஸுன்றதுனால கொஞ்சம் டிஃபிகல்ட்டாக இருந்துச்சு. ஆனால் டேஸ்ட்டு நல்லா இருந்துச்சுன்னு உடனே எனக்கு வந்து அந்த டிஃபிகல்ட்லாம் வந்து ஒன்றும் பெருசாக தெரியல, அவ்வளோ ஒன்றும் கஷ்டப்படலை. ஏதோ ஒரு சம்திங் டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு குக்கரில் பண்ணுறதுக்கும் இதில் பண்ணுறதுக்கும். மற்றபடி வந்துட்டு ரொம்ப ஒன்றும் கஷ்டம் அப்படிலாம் கிடையாது. ஏன்னா நார்மலாக வந்து நம்ம மற்ற ரைஸ்லாம் பண்ணி குழம்பு வச்சு இது பண்ணுறதோட பிரியாணிங்கிறது வந்து ரொம்ப ஈஸியான ஒர்க் தான். அப்புறம் அதுக்கு தேவையான அளவுக்கு சால்ட் ஆட் பண்ணிக்கிட்டேன். இப்போ நான் வந்து வெறும் கறிக்கு மட்டும்தான் சால்ட்டு போட்டிருக்கேன், இன்னும் ரைஸ்க்கு வந்து நான் ஆட் பண்ணலை. கறிக்கு தேவையான சால்ட்டு போட்டாச்சு. இப்போ வந்து நான் ஒரு ஃபோர் ஹண்ட்ரட் கிராம் ரைஸுக்கு வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் கிராம் வந்து சிக்கன் ஆட் பண்ணியிருக்கேன். பார்க்க வந்து நான் அரை கிலோ போட்ட மாதிரி தெரியாது, ஆனால் என்ன இந்த லெக் பீஸ் இந்த மாதிரிலாம் இருந்துச்சுனால அதோட வெயிட் வந்து அதிகமாயிருச்சு. இப்போ கறிக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிக்கிட்டேன்.
பிரியாணிக்கு வந்து அரிசி குழஞ்சிடக்கூடாது. அது இல்லாமல் நான் வந்து பாசுமதி ரைஸில் வேறு ட்ரை பண்ணுறேன். அப்போ ரொம்பவே பார்த்து பார்த்து வைக்கணுமா, தண்ணி வந்து அளவு ரொம்ப பயமாக இருந்துச்சு. சரி ஓகே எனிவே எப்படினாலும் நம்ம கரெக்டாக தான் வந்துடும் அப்படின்ட்டு ஒரு தோராயமாக ஊற்று அப்படின்னு சொல்லிட்டு ஊற்றியாச்சு. ஊற்றிட்டு இப்போ வந்து சிக்கன் மூடி வச்சு வேக வைக்கிறோம். இப்போ பாருங்கள், சிக்கன் வந்து நல்லா வெந்துருச்சு. ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கூட ஆகலைங்க. பேன் வந்து அவ்வளோ ஹீட் ஆகி நல்லா சீக்கிரமாக இதாகிடுச்சு. நான் ஓப்பன் பண்ணி பார்த்துட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். ஏன்னா இவங்க என் ஹஸ்பண்ட் வந்து கொஞ்சம் பிஸியாக இருந்தாங்க. சரி கறி வந்து ஓவராக குக் ஆகிடக்கூடாது, ஏன்னா அடுத்து நம்ம ரைஸ் போடும்போது வந்துட்டு பிறகு ரொம்ப உடஞ்சிரும் அப்படின்றதுனால கொஞ்சம் இதை பண்ணோம். இப்போ நான் வந்து ரைஸுக்கு வந்து ஏற்ற மாதிரி வந்து தண்ணி ஆட் பண்ணுறேன். நார்மலாக நம்ம குக்கரில் பண்ணுறோம் அப்படின்னா ஒரு டம்ளர் அரிசி எடுத்தோம் அப்படின்னா ஒன்றரை டம்ளர் தண்ணி ஆட் பண்ணுவோம். இது நம்ம சட்டியில் பண்ணுறோம் அப்படின்றதுனால ரெண்டு டம்ளர் கரெக்டாக ஆட் பண்ணியாச்சு. இப்போ நான் வந்து மூடி வைக்கிறேன். இப்போ அதுக்கே சாரி இப்போ என்ன செய்யணும் அப்படின்னா தண்ணி கொதித்ததும் தண்ணிக்கு இப்போ வந்து இப்போ தண்ணி கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நான் வந்து ரைஸ் வந்து ரொம்ப நேரம் ஊற வைக்கலைங்க, வெறும் ஒரு டென் மினிட்ஸ் கிட்ட தான் ஊற வச்சுருந்தேன். இப்போ அரிசியை ஊற வச்சது அரிசியை போட்டாச்சு. அரிசியை போட்டுட்டு அதுக்கப்புறமா என்ன பண்ணோம் அப்படின்னா ரொம்ப கிண்டக்கூடாது. ஏன்னா பாஸ்மதி ரைஸ் அப்படின்றதுனால அது வந்து ரொம்ப நேரம் ஊற வைக்கவும் கூடாது. ஆஃப் அன் ஹவர் அப்படிலாம் ஊற வைக்கலாம். ஆனால் நான் வந்து ஒரு டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் தான் ரைஸ் வந்து கழுவிட்டு ஊற வச்சுருந்தேன். ஏன்னா ரொம்ப இது பண்ணிட்டோம் அப்படின்னா சீக்கிரமாக அது வந்து குழஞ்சிரும். அப்போனா தான் நமக்கு வந்து அந்த அரிசி வந்து உடையாமல் கிடைக்கும். இப்போ வந்து கலருக்காக நான் வந்து இந்த கேசரி பவுடர் ஆட் பண்ணியிருக்கேன். ஏன்னா அப்போ தான் அந்த நல்ல ஒரு ரெட் கலர் ஃப்ளேவர், நம்ம ஹோட்டல் ஃப்ளேவர் கிடைக்கும் அப்படின்றதுனால இப்போ கலருக்கு போட்டாச்சு. அதுக்கப்புறம் ரைஸுக்கு ஏற்ற மாதிரி சால்ட் ஆட் பண்ணிக்கிட்டேன். ஃபஸ்ட்டு வந்து கறிக்கு மட்டும்தான் போட்டோம், இப்போ ரைஸுக்கு ஆட் பண்ணிக்கிட்டேன். இப்போது நல்லா வந்து எல்லாமே மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா கிண்டி விட்டுட்டு மூடி வச்சிட வேண்டியதான். தயிர் வந்து மெயினாக ஆட் பண்ணணும். தயிர் வந்து எதுக்கு அப்படின்னா ஒன்று தயிர் இல்லைனா லெமன் ஜூஸ் இந்த மாதிரி ஆட் பண்ணலாம். ஏன்னா அப்போ தான் அந்த புளிப்பு டேஸ்ட் இருக்கும் அப்படின்றதுக்காக நான் வந்து லெமன் ஆட் பண்ணாமல் தயிர் ஆட் பண்ணியிருக்கேன். மெயினாக என்ன ரீசன், நீங்கள் லெமன் ஆட் பண்ணுறீங்க அப்படின்னா அதில் உள்ள சீடு வந்துட்டு உள்ளே விழுந்துடக்கூடாது, அதுக்கேற்ற மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. பிரியாணிக்கு வந்து மெயினாக என்ன ஆச்சுன்னா வந்து எந்த குழம்புக்குமே வந்து நான் வந்து சால்ட்டு வந்து செக் பண்ணி பார்க்கவே மாட்டேன், டேஸ்ட் இருக்கா அப்படின்ட்டு. பிரியாணி நம்ம ஒன்றுமே செய்ய முடியாது, கம்மியாக இருந்தாலும் கூட போட்டு சாப்பிட முடியாது, கூடிடுச்சுனாலும் ஒன்றும் செய்ய முடியாது. அதுக்கு ஃபஸ்ட்டே வந்து டேஸ்ட் பண்ணிடலாம் அப்படின்றதுனால தான் சால்ட்டு கரெக்டாக இருக்கா அப்படின்னு சொல்லி செக் பண்ணி பார்த்தேன். எல்லாமே ஓகே இருந்துச்சு. மூடி வச்சாச்சு.